சரி, இப்ப நம்ம இதுவரையிலும் பார்த்ததுல நம்ம என்னென்னலாம் பார்த்தோம், எதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து அந்த பிரதிபலிக்கின்ற மூலப்பொருள், அதாவது பரமபுருஷன் வந்து எதெல்லாம் பரமபுருஷனாக எடுத்துக்கொள்ள முடியாதுன்றதை பார்த்தோம் இல்லையா? காலத்தையோ இயற்கையையோ அல்லது வந்து விதியையோ நாம வந்து அல்லது விபத்தையோ நாம வந்து பரமபுருஷனாக, அதுதான் ஆதிமூல பொருளாக, அனைத்திலும் பிரதிபலிக்கின்ற பொருளாக எடுத்துக்கொள்ளவே முடியாது என்பதை வந்து அது வரலும் நாம பார்த்துட்டோம். ஓகேவா?
ஆமாங்க.
அப்போ இதெல்லாம் எதுவுமே நம்ம வந்து இறை ஆற்றலாக நம்ம எடுத்துக்க முடியாது அப்படின்னா, அப்ப அடுத்தது வந்து மனிதர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, பஞ்சபூத காரணிகள் தான் இதுக்கு மூல காரண பொருளா இருக்குமா அப்படின்னு யோசனை பண்ணினாங்க ஒரு கட்டத்துல மனிதர்கள்.
ஆமாங்க.
இப்பவும் வந்து பஞ்சபூதங்களை வந்து மனிதர்கள் வணங்குறாங்க, உண்மைதானே?
ஆமாங்க. ம்.
ஒரு ஒரு பஞ்சபூதங்களுக்கும் வந்து வந்து கோயில்களே தனித்தனியா இருக்குது. தமிழ்நாட்டுல கூட சிறப்பா இருக்குது. ஒரு ஒரு அது இதுக்கு வந்து இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா, சிதம்பரத்தை எடுத்தீங்கன்னா ஆகாய தத்துவம் இல்லையா, ஆகாயம் இப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து தனித்தனியாக அந்த பஞ்சபூதங்கள்ல ஒவ்வொன்றையுமே ஒரு இதா இறைவனாகவே அவங்கெல்லாம் வணங்குகின்றார்கள் மனிதர்கள். காரணம் என்னன்னா, இந்த பஞ்சபூதங்கள் எல்லாம் அது தனித்தனியாக ஏதோ ஒரு இறைவனாகவும் ஒவ்வொன்றையும் அந்த 5 தலங்களுக்குமே போய் வழிபடணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு நம்பிக்கையை வந்து மனிதர்கள் வச்சிருக்காங்க. பட் இங்க என்ன அப்படின்னா, இந்த பஞ்சபூத காரணிகள் 2 இடங்கள்ல இருக்குது. ஒண்ணு, ஒரு ஒரு ஜீவனுக்குள்ளாரையும் பஞ்சபூத காரணி இருக்கு இல்லையா? இப்ப நமக்குள்ளார பஞ்சபூத காரணிகள் இருக்கா இல்லையா?
யா, நம்ம
இருக்குது. இந்த பிரபஞ்சம் முழுசும் பஞ்சபூத காரணிகள் இருக்கு இல்லையா?
இருக்குது. ஆமாம்.
ம்.
இப்ப பஞ்சபூத காரணிகள் சொன்னாக்கா என்னென்ன சொல்றோம்? 5 பஞ்சபூதங்கள் என்னங்க சொல்லுங்க.
மண், மண்ணு.
ஆகாயம், காற்று, நெருப்பு, வானம், பூமி.
ஒருத்தர் சொல்லுங்க, ஒருத்தர் சொல்லுங்க, சொல்லுங்க பாலகிருஷ்ண ஐயா சொல்லுங்க.
ஆகாயம், நீர், நெருப்பு, காற்று, வானம். இது பூமி.
ஓகே, வாயு சரியா? ஆகாயம், வாயு தத்துவம், வாயு, ஆமா, நெருப்பு, நீர், நிலம்னு சொல்றோம்.
ம். வாயு, நெருப்பு, நீர்.
ஸோ இதை வந்து நம்ம வந்து பஞ்சபூதங்கள்னு சொல்றோம்.
ம்.
இப்ப நமக்குள்ள இருக்கிற இந்த ஒன்று ஒன்றையுமே, இப்ப நீர் தத்துவம் இருக்குது, நில தத்துவம் இருக்குது. இப்ப நிலத்தோடு தொடர்புடையதெல்லாம் ஜட பொருள்கள், கரெக்டா?
ஆமா.
இப்போ இந்த ஐந்தையுமே நாம வந்து நமக்குள்ளார் கட்டுப்படுத்த முடியும். நம்மளுடைய நீர் தத்துவத்தை, நில தத்துவத்தை, அதுக்கு தான் நம்மளுடைய 5 சக்கரங்கள் இருக்கு இல்லையா? மூலாதாரத்திலிருந்து நீங்க விசுத்த சக்கரம் வரையிலும் பாத்தீங்கன்னா இந்த பஞ்சபூதங்களை நம்ம விருப்பப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும். முடியுமா முடியாதா?
முடியும் ஐயா.
புரியுது.
அதுக்குதான் அந்த பயிற்சியே இருக்குது. நீங்க நீரை நினைச்சா நீ கண்ட்ரோல், நீர் மேல நீங்க அப்படியே படுத்து தூங்கலாம் அல்லது நடக்கலாம். நீர் மேல யாராவது நடப்பாங்களா? ஆனா நடக்க முடியும். நெருப்புல அப்படியே படுத்துக்கிட்டு தூங்கலாம். இப்படி எல்லாம் ஆகாயத்துல பறக்கலாம். இப்படி ஒண்ணு ஒண்ணுலையும் ஒண்ணு ஒண்ணு நம்மளால கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னா இது மைண்டினுடைய கண்ட்ரோலுக்குள்ள வந்துடுது. வருதா இல்லையா?
ஆமா.
இப்ப மனிதருக்குள்ளா இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூத காரணிகளையே மனுஷன் எப்படி வேணாலும் பயன்படுத்துவான். ஆக்கத்துக்கும் பயன்படுத்துவான், அழிவுக்கும் பயன்படுத்துவான். இப்போ உதாரணமா மண்ணிலிருந்து கிடைக்கக்கூடிய எத்தனையோ கனிமங்கள் இருக்குது, தனிமங்கள் இருக்குது. இதெல்லாம் வச்சு ஒருத்த வந்து ஒரு மனிதன் என்ன பண்றான், அவனுடைய மனதினுடைய ஆற்றலை வைத்து அதிலிருந்து பல பொருள்களை உருவாக்கி அதை வந்து தீய வழிகளுக்கும் பயன்படுத்துறான், நல்ல வழிகளுக்கும் பயன்படுத்துறான் இல்லையா? இதெல்லாம் அந்த மண்ணிலிருந்து தானே எடுத்துக்கிறான். அப்போ இவன் இஷ்டப்படி அந்த மண்ணினுடைய ஆற்றல்களை இவனால பயன்படுத்தவும் முடியுது. இது வந்து மனிதர்களுக்குள்ளா இருக்கக்கூடிய ஒரு பஞ்சபூத அமைப்பு என்றால், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த பஞ்சபூத காரணிகளை எடுத்துக்கொண்டால், இப்ப நம்ம பார்க்கின்ற வெளியில பார்க்கின்ற நம்ம உடம்புக்குள்ளார இருக்கிற பஞ்சபூத காரணிகளை பத்தி பேசணும். ஆனா நமக்கு வெளியில இருக்கிற பஞ்சபூத காரணிகள் அதுதான் அந்த சிறிய அளவுல நம்ம ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளாரையும் இருக்குது. ஆனா இப்ப நமக்குள்ளார இருக்கிற அந்த பஞ்சபூத காரணிகளை, மனிதர்களுக்குள்ளார இருக்கிற அந்த பஞ்சபூத காரணிகளை மனிதனுடைய மனதை வைத்து கண்ட்ரோல் பண்ண முடியுது. அப்போ மனித மனதினால கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பஞ்சபூத காரணியாக தான் அது இருக்குது. அதே நீங்க வெளியே ஒரு புற உலகத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த படைக்கப்பட்ட இந்த பிரபஞ்ச தோற்றத்துல ஆகாயம் என்பதும் சரி, அந்த நீங்கள் சொன்ன அந்த 5 வரிசையான அந்த பஞ்சபூத காரணிகளும் அது இஷ்டத்துக்காக அது செயல்படுது. இப்ப ஆகாயம் அது இஷ்டத்துக்காக செயல்படுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல.
இல்ல வாயு காரணி என்பது அது இஷ்டத்துக்காக பண்ணுது, அல்ல தீ என்பது இப்ப வந்து சூரியன் இருக்குது. சோ இது போன்ற இதெல்லாம் வந்து அதனுடைய விருப்பப்படிதான் அது செயல்படுதா?
இல்ல தாத்தா, பரம்பொருள இருக்கக்கூடியதான்.
நிச்சயமாக ஆமா. சோ அப்போ இது அவனுடைய மனதின் மூலமாக காஸ்மிக் மைண்ட், அதாவது இறை மனதனுடைய கண்ட்ரோல்ல தான் அது இருக்குது. அப்போ இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு மைண்டுன்னு ஒன்று இருக்குது. அப்போ அந்த மனதால் கட்டுப்படுத்திய ஒரு பொருள் என்பது பாத்தீங்கன்னா, அப்ப இதை விட வந்து பலம் வாய்ந்தது எதுவா இருக்குது? மனம் என்றது ஒன்றாக இருக்கிறது. அப்ப பஞ்சபூத காரணிகளை வந்து நாம வந்து ஒரு பரம புருஷனாக அனைத்திலும் வந்து பிரதிபலிக்கின்ற ஒரு பொருளாக கருதுவதில் அர்த்தமே இல்லை.
சரி, அப்போ இந்த பஞ்சபூதங்கள் ஆகட்டும், இதை விட்டுருவோம். இப்ப மனிதனுக்குள்ளார பஞ்சபூதங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் மனதால கட்டுப்படுது அப்படின்னா, இப்ப மனதை விட மனமே வந்து இயங்கணும் அப்படின்னா வேறு ஒரு ஆற்றல் வந்து ஒரு மனித உள்ளார இருக்க வேண்டியதா இருக்கு இல்லையா? உடல் இயங்குவதும் மனம் இயங்குவதும் வேறு ஏதோ ஒன்றை வந்து எதிர்பார்த்து இருக்குது.
ம்.
அது இல்லைன்னா மனுஷனுடைய மைண்டும் இல்லை, உடல் இல்லை, எதுவுமே அது வந்து இயங்க முடியாத ஒன்று. அது என்ன? அது மனிதனுக்குள்ளார ஒண்ணு இருக்குல்ல, அது என்ன?
ம்.
ஆன்மா.
ஆன்மாயா?
ஆன்மா அல்லது ஜீவாத்மா.
ஜீவாத்மா
ஆன்மா, ஆன்மா என்பதும் ஜீவாத்மா என்பது ஒன்றுதான். அப்போ இது எதுவுமே வந்து இல்லையே, இது வந்து ஒரு முழுமைத்துவமான ஒரு பொருளா இல்லை, இதை விட ஆற்றல் மிக்கதாக இன்னொன்று இருக்குதுன்னு பார்க்கும்போது மனம் இதை கட்டுப்படுறதுனால மனம் என்பதே இயங்குவது வேறொரு ஆற்றலை நம்பி இருக்குதுன்னா அப்போ ஆத்மாதான். அப்போ ஜீவாத்மா என்பது மாபெரும் ஒரு ஆற்றலாக இருக்குது, அனைத்திலும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பொருளாக ஜீவாத்மா இருக்குது அப்படின்னு நினைச்சாங்க. இதுல நியாயம் இருக்கா இல்லையா?
ம். ம்.
இல்லையா?
ஆமா.
ஆனா இந்த ஜீவாத்மா பரமாத்மனுக்கும் ஜீவாத்மனுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம், இந்த ஜீவாத்மா என்பது ஒரு விசேஷமான ஒரு படைப்பு, இறைவனுடைய படைப்புல. என்னன்னா பரமாத்மாவுடைய ஆற்றல் அனைத்திலுமே ஜீவாத்மாக்குள்ள இருக்குது. அதுல எல்லளவு சந்தேகம் இல்லை, நம்பர் 1. இதுல வந்து தெளிவு, இதுல வந்து மயக்கமே இல்லை. ஏன்னா அங்க இப்ப ஒரு கடல்ல இருந்து ஒரு தண்ணி இருக்குது, அதே வந்து ஒரு துளி நீர் எடுத்து வச்சாலும் அந்த கடல் தண்ணீர்ல இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் என்னன்னா அதனுடைய பண்புகள் இருக்கோ அத்தனை பண்புகளும் இதுல இருக்கு. ஒரு துளியிலையும் இருக்கா இல்லையா?
இருக்குய்யா.
இருக்கு இருக்குது இருக்கு.
கண்டிப்பா.
இருக்குது. இங்க என்ன ஒரு விசேஷமான விஷயம், ஜீவாத்மாவை வந்து என்ன ஒரு விசேஷமான இது அப்படின்னா, அவர் தான் வந்து ஜீவாத்மாவாக அவர் வந்து இந்த ஒரு இதாக பிரதிபலிக்கின்றார் என்றாலும் ஏன் ஜீவாத்மாவா அவர் இருக்கிறார்? ஒரு கேள்வி இருக்குல்ல, எதுக்கு அவர் ஜீவாத்மாவா இருக்கணும்? நீங்க சொல்லுங்க. அவர் பரமாத்மனாக இருக்கலாம்ல. அப்ப ஜீவாத்மனா இருக்கணும் அப்படின்றது வந்து ஒரு வித்தியாசமான ஏதோ ஒன்று தானே. அவருடைய இதுல தோற்றத்துல ஜீவாத்மா தான் இருக்கிறதுலயே ஆற்றல் மிக்கதாக இருக்கும். அதே மாதிரி அவருடைய ஆற்றல் அனைத்துமே ஜீவாத்மா அந்த ஆத்மாக்குள்ளார இருக்குது இல்லையா அப்படின்றது உண்மை இருந்தாலும் எதுக்கு ஜீவாத்மாவா இருக்கணும் அப்படின்னா, ஏன் அவர் வந்து அப்படின்னா அவர் மறுபடியும் பரமாத்மாவை மாறுவதற்கான முயற்சியில நடைபெறுறது. உண்மையா பொய்யா?
ஆமா ஐயா.
அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஜீவன்கள் எல்லாமே, இந்த ஜீவ ஆத்மாக்கள் அனைத்துமே யார, இந்த ஜீவ மனங்கள் தான் பிரகிருத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வரும்போது கிளேச கர்ம விபாக, அதாவது இன்ப துன்பம் வினை பயன்கள், கர்மாவினுடைய எதிர்வினைகள், இது எல்லாமே தொடர்புடையதாக இருக்கிறது ஜீவாத்மாக்கள். உண்மையா பொய்யா?
ம்.
ஆமாம். ஆமா.
ஜீவாத்மால அத்தனையுமே அதனால்தான் லிபரேட் ஆக முடியல. அது பரமபுருஷனுடைய ஆற்றல் வந்து அப்படியே அந்த ஜீவாத்மாக்குள்ள இருந்தாலும் அந்த ஜீவாத்மா அதை வந்து எது வந்து பிடிச்சு வச்சிருக்குது அப்படின்னா கண்ட்ரோல். ஆக்சுவலா அது வந்து மாட்டிக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். ஜீவாத்மா தப்பிக்க முடியல. அதனாலதான் நம்ம லிபரேஷன் வேணும்னு சொல்றோம். உண்மையா பொய்யா?
ஆமா.
ம்.
அப்ப ஜீவாத்மா எல்லாமே பிரகிருத்தினுடைய அந்த பிடிக்குள்ள மாட்டுதுன்னு போது பிரகிருத்தினுடைய தொடர்பு வருகின்ற பொழுதுதான் யார சொன்னீங்களா? அதாவது இல்ல,
இல்ல பாலகிருஷ்ணன் அவருடைய மைக். சொல்லுங்க.
மைக் ஆஃப் பண்ணிடுங்க, தேவைன்னும் போது ஆன் பண்ணீங்க ப்ளீஸ்.
இல்ல.
ஓகே, சரி. ஸோ அப்போ இந்த ஜீவாத்மாவானது பிரகிருத்தினுடைய ஆளுகைக்கு உள்ளார இருக்குது. அந்த பிரகிருத்தினோட தொடர்பு வருகின்ற பொழுதுதான் ஜீவாத்மா அந்த ஆத்மாவானது குறைபாடு உடையதாக மாறுகிறது. எது தொடர்பு வந்த உடனே என்ன ஆகுது? நான் என்ற உணர்வு, அதாவது மைண்ட் என்பது ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருது. அப்போ இந்த மனம் என்ற ஒன்று வருகின்ற பொழுது நான் என்ற உணர்வு, நான் செய்கின்றேன் என்ற உணர்வு, நான் செய்தேன் என்ற கர்வம், இது எல்லாமே அங்க ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுனால இப்போ பரமாத்மா தான் இதுக்குள்ள இருக்காரு, அவர் தான் இங்க மாட்டிட்டு இருக்கிறாரு. இத்தனை பகுதிகளாக பிரிஞ்சு, ஆனா மறுபடியும் அவரே அந்த ஒண்ணு ஒண்ணுல இருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு இடத்துலதான் அவர் இருக்கிறார். அதனால அதோட ஒட்டி இருக்கின்ற அந்த அவருடைய இது வந்து இந்த இன்ப துன்பம், நம்மளுடைய செயல்களுக்கான எதிர்வினைகள், இது எல்லாமே அது நேரடியாக தொடர்பு இல்லைனாலும் ஆனா ஒரு ஒரு ஜீவனுக்கும் அது மனதால் தொடர்புடையதாக இருக்கிறது. உண்மையா இல்லையா? மனம் என்பது என்ன? ஆத்மாவன்றி வேறொரு தனிப்பொருள் அல்ல. இந்த இடத்துல இதையும் நீங்க மனசுல வச்சுக்கணும். ஆத்மா என்பது முழுமை பொருள். எப்ப பிரகிருதியினுடைய ஆளுமை வருகிறதோ அப்ப ஜீவாத்மாவினுடைய ஒரு பகுதி மனமாக மாற்றம் அடைகிறது அப்படின்னா ஜீவாத்மாவுடைய ஒரு பகுதி தான் அது. அப்ப என்ன அர்த்தம்? ஜீவாத்மாவோட தொடர்புடைய ஒரு பகுதி அது. அப்ப எப்படி அது லிபரேட் ஆகும்? இறைவனுக்குரிய அனைத்து ஆற்றலும் அங்க இருந்தாலும் இங்க வந்து அது தன்னை தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறது. புரியுதுங்களா உங்களுக்கு எல்லாரும்? இந்த இடத்துல நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அது தொடர்பை கொண்டுள்ளது. அதனால அது வந்து எல்லாமே கடந்து வர வேண்டியதா இருக்கிறது. அப்போ ஒரு ஜீவாத்மாவை எப்படி நம்ம வந்து ஒரு ஆதிமூல பொருளாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். ஆனா மனிதர்கள் எல்லாரும் ஜீவாத்மாவை, அதாவது மனித ஜீவன்களை கடவுளாக வழிபடுகின்றார்களா இல்லையா? பல மனிதர்களை, எல்லா மனிதர்களும் ஜீவாத்மா உடையவர்கள் தானே, பல மனிதர்களையே தெய்வமாக்கி அவங்க கோயில் கட்டி அவங்க பூஜை செய்து அதை வணங்குகின்றார்கள், வேண்டுதல் செய்கின்றார்கள். உண்மையா பொய்யா? உயிரோடு இருக்கும் பொழுதே பல மனிதர்களை, மனித ஜீவாத்மாக்களை அவங்க வந்து பெரிய ஒரு இறை ஆற்றல் பெற்றவர்களாக எண்ணி இறையாற்றல் பெற்ற மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனா அவங்களே லிபரேட் பண்றதுக்காக தான் அந்த ஆற்றலை கொஞ்சம் கொஞ்சமா பெற்றுட்டு வராங்க. அவங்க எப்படி மற்றவர்களுடைய ஜீவன்களுடைய ஆற்றலை வந்து அவங்க வந்து லிபரேட் பண்ண முடியும்? ஏன்னா அவங்க இன்னும் ஜீவாத்மாவில தான் இருக்காங்க. அப்போ ஜீவாத்மாவை இருக்கின்ற அவர்களை வந்து நாம வழிபடுவது என்பது அல்லது இறைவனுடைய சொரூபம் என்று நினைப்பது அங்க மிகப்பெரிய ஒரு மனதினுடைய குறைபாடு. ஆகவே ஜீவாத்மாவையும் நாம பரமபுருஷனுடைய அனைத்திலும் பிரதிபலிக்கின்ற மெய்ப்பொருளாக நாம எடுத்துக்கொள்ள முடியாது. சரியா?